இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் கொடுத்த ஞானத்தை பயன்படுத்தி நாங்கள் உமது கட்டளைகளை கடைபிடித்து வாழும் பொழுது எங்களை நீர் நிறைவாக ஆசிர்வதிக்கின்றீர். நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காகவும் நீர் செய்கின்ற எல்லா நல்ல செயல்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகளை கடைபிடித்து அதன்படி நாம் வாழும் பொழுது இறைவன் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் செய்வார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகின்றது. நாம் அனைவரும் கடவுளின் முன்னிலையில் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார், எல்லா நலன்களையும் தருவார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது மக்கள் எவ்வாறு அவரையும் திருமுழுக்கு யோவானையும் தவறாக தீர்ப்பிட்டார்கள் என்பதையும், இறைவனுக்கும் இயேசுவுக்கும் எதிராக மக்கள் எவ்வாறு செயல்பட்டார்கள் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். மேலும் அவர் ஞானத்தை நாம் பயன்படுத்தி இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். ஆண்டவரே இயேசுவே, உமது அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது அருளை உணர்ந்து நாங்கள் நற்செயல்களை செய்யவும் உமது கட்டளைகளை கடைபிடித்து வாழவும் இதோ உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம். நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக என்றும் வாழ அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நோயால் அவதிப்பட்டு மருத்துவமனையில் வாழ்கின்ற மக்களுக்காகவும் ஜெபிப்போம். இறைவா, நாங்கள் அனைவரும் உமக்கு ஏற்றவர்களாக வாழ அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி உலகில் உள்ள எல்லா நாடுகளுக்காகவும் இதோ மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் ஜெபிப்போம். இறைவன் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன்.